தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
போஸ்டர்கள் ஒட்டினால் ஆயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதிக்க Madurai மாநகராட்சி கூட்டத்தில் நிறைவேற்றிய தீர்மானத்தை திரும்பப் பெற வேண்டும் என மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர் மா. கணேசன் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட அறிக்கையில், ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடைபெற்ற Madurai மாநகராட்சி கூட்டத்தில் மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் சுவரொட்டிகள் ஒட்டப்படுவதால் குப்பைகள் அதிகமாகி மாநகராட்சிக்கு அவப்பெயர் ஏற்படுவதாக கூறி சுவரொட்டிகள் ஒட்டினால் ஆயிரம் ரூபாய் முதல் ஐந்தாயிரம் ரூபாய் வரை அபராதம் விதித்து காவல்துறை மூலம் நடவடிக்கை எடுக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. மாநகராட்சிக்கு உட்பட்ட பகுதிகளில் குப்பை வரி வசூல் செய்தாலும் குப்பைகள் அள்ளப்படாமல் மலை போல குவிந்து காணப்படுகிறது. மாநகராட்சிக்கு உட்பட்ட பதினோரு கால்வாய்களில் குப்பை தேங்கி கழிவுநீர் கலந்து துர்நாற்றம் வீசுகிறது. கால்வாய்களில் மரங்கள், செடிகள் வளர்ந்து புதர் போல மண்டி கிடப்பதால் கொசுக்கள் உற்பத்தியாகி மக்களுக்கு பல்வேறு நோய்கள் பரவும் அபாயம் நீடிக்கிறது. சாலைகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் இருசக்கர வாகனத்தில் செல்பவர்கள் விபத்துகளில் சிக்கி வருகின்றனர். மாசு கலந்த காற்றை சுவாசிப்பதால் பொதுமக்கள் சுவாச நோயால் பாதிக்கப்படுகிறார்கள் என்று மாநகராட்சியின் அவலங்களை பட்டியல் போட்டுள்ளார். இந்த பிரச்சனைகள் மீது மாநகராட்சி நிர்வாகம் கவனம் செலுத்தி தேவையான நடவடிக்கைகளை எடுத்தாலே தூய்மையான மாநகராட்சியாக Madurai மாறும் என்று குறிப்பிட்ட அவர், போஸ்டர்கள் ஒட்டுவதால் குப்பைகள் தேங்குவதாகவும் சுகாதார சீர்கேடுகள் ஏற்படுவதாகவும் கூறி தீர்மானம் நிறைவேற்றியுள்ளது எந்த வகையிலும் பொருத்தமானது இல்லை என்று விமர்சித்துள்ளார். அது மட்டுமன்றி மக்கள் நலன் சார்ந்த பிரச்சனைகளை போஸ்டர்கள் மூலம்தான் அரசியல் கட்சியினர் வெளிப்படுத்த முடியும் என்று குறிப்பிட்ட அவர், ஜனநாயக உரிமைகளை பறிக்கும் வகையில் நிறைவேற்றப்பட்ட இந்த தீர்மானத்தை திரும்பப் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.